Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது PC Jeweller. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இந்த கம்பெனியை எடுத்து இப்போ அனலைஸ் பண்ணுறோம். வரக்கூடிய 2025 அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட் இயர்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்க அனாலிசிஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிரான்ச்சஸ் அண்ட் இதை பற்றின இன்ஃபர்மேஷன், கம்பெனியோட ஓவர் வியூ இன்ஃபர்மேஷன் பார்த்துடலாம். இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஜுவல்லரி, டைமண்ட், சில்வர் இதை தான் மேனுஃபேக்சரர் அண்ட் சேல்ஸ் and services பண்ணுறாங்க. இப்போ இவங்களுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா 92 ஷோரூம்ஸ் இருக்குது 75 சிட்டிஸில். அதில் 82 ஷோரூம் இவங்களுடைய ஓன் ஷோரூம், 10 வந்து ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறாங்க. ஃப்ரான்ச்சைசி ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வேணும்னா கூட நம்ம இவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்க சைட்டில் அது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் 2024ஓட மேனேஜ்மெண்ட் ரிப்போர்ட்ல, ஆனுவல் ரிப்போர்ட்ல வரக்கூடிய மேனேஜ்மெண்ட் டிஸ்கஷன்ஸ்ல தான் பார்த்தேன். ஸ்பெசிஃபிக் ஸ்ட்ராட்டஜி ஏதாவது இவங்க பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு வச்சிருக்காங்களான்னு பார்த்தேன். ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் த்ரெட்டை பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அதில் வந்து ஒரு ஸ்பெசிஃபிசிட்டின்னா எக்ஸ்க்ளூசிவாக இந்த கம்பெனிக்குன்னு கிடையாது, இண்டஸ்ட்ரிக்கே, அவங்களுடைய இண்டஸ்ட்ரிக்கே, ஜுவல்லரி இண்டஸ்ட்ரீஸ்க்கே நம்ம வச்சுக்கலாமே. அவங்க ரைஸ் ஆஃப் டிஸ்போசபிள் இன்கம்ல வந்து ஒரு பார்ட்டை வந்து இது பக்கம் கோல்டு அண்ட் பர்ச்சேஸ்க்குள்ள, கோல்டு பர்ச்சேஸ்க்குள்ள இவங்க வந்து கன்சியூமரை வந்து பையிங் பிஹேவியர் டிசிஷன் எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு சேலஞ்ச், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கு. அதுக்கு உண்டான product mix as well as வந்து ப்ரொமோஷன் மிக்ஸை அவங்க செய்யணும். பர்சனலைஸ்டு ப்ராடக்டாக கொடுக்கணும், ப்ரீமியம் சீக்காக கொடுக்கணும், பர்சனலைஸ்டு ப்ராடக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து ப்ராடக்ட் மிக்ஸ் அண்டு ப்ரொமோஷன் மிக்சஸை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்க வந்து இந்த நம்பர் ஆஃப் பிரான்ச்சஸை பற்றி பேசுகிறாங்க. இன்னைக்கு வெறுமனே நம்ம கன்வென்ஷனலாக ஒரு பிளேஸ்மெண்ட்ல நம்ம உட்காந்துட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு நம்ம வந்து ரீச் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. நம்ம ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸ் கூட இது வந்து அனலைஸ் பண்ணும்போது கூட நம்ம பேசியிருந்தோம். ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஏன் இவ்வளோ தூரம் வந்துச்சுன்னா நம்பர் ஆஃப் பிரான்ச்சஸை வந்து அவன் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஒரு 2 வருஷமா, 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அது மாதிரி 2022லேருந்து அந்த வேலையை பார்த்துட்டு தெரிஞ்சான். ஸோ இப்போ இன்னைக்கு அவங்களும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அண்டு த்ரெட்டை அனலைஸ் பண்ணும்போது இதுதான் அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இன்னைக்கு ரீச் வேவ் நிறைய தேவைப்படுது. நம்ம வந்து டொமஸ்டிக்காக இருக்கட்டும், இன்டர்நேஷ்னலாக இருக்கட்டும், எவ்வளோ தூரம் அவங்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம ரீச் வந்து ரொம்ப தேவைப்படுது அப்படிங்கிறது நம்ம இவங்க இதுலேருந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஸோ இப்போ அதுக்கான ஸ்டெப்ஸ் இவங்க எடுக்கிறாங்களா அப்படின்னு சொன்னாக்க அதை பற்றின இன்ஃபர்மேஷன் இதில் இல்லை.
த்ரெட்டுன்னு வரும்போது இவங்க ஒர்க்கிங் கேபிட்டல் அந்த ப்ரைஸோட ஃப்ளக்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுடைய ஒர்க்கிங் கேபிட்டல் அஃபெக்ட் ஆகும், சப்சிக்வெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அஃபெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஜியோ பாலிட்டிக்ஸ்னால இவங்களுடைய சேல்ஸ் அண்டு ப்ரைஸ் இது எல்லாமே டிமாண்ட் எல்லாமே மாறுது அப்படிங்கிறதையும் இவங்க வந்து ஜென்ரல் ரிஸ்கில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் தான் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக இவங்க என்ன ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த இதுவும் நமக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் இவங்களுடைய வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது இவங்களுடைய ப்ராடக்ட் மிக்ஸ் வந்து எவ்வளோ தூரம் டெப்த்தாக இருக்குன்னு பார்த்தேன். இன்னும் ஒவ்வொரு ப்ராடக்ட் கேட்டகரியிலையும் பார்த்தோம்னா ரொம்ப டெப்த்து ப்ராடக்ட் மிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. நல்ல வெரைட்டி கொடுக்குறாங்க, நல்ல டெப்த் மிக்ஸ் கொடுக்குறாங்கங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இவ்வளவு இது வந்து இவங்க ப்ராடக்ட் இதில் வந்து அந்த டெப்த்து எப்படி மேனேஜ் பண்ணுறாங்கங்கிறது நமக்கு ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது. மிச்ச ப்ராடக்ட்லலாம் இவ்வளோ டெப்த்தெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, மேனேஜ் பண்ண முடியாது. இவங்க நல்லா மேனேஜ் பண்ணுறாங்கிறதையும் ஆச்சரியமாக பார்க்குறோம். அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட நான் பார்க்குறது வந்து இந்த கார்ப்பரேட் கிஃப்ட் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளே நம்ம பார்க்குறோம். இப்போ கார்ப்பரேட் வந்து நம்ம ஸ்வீட் பாக்ஸு அப்படிலாம் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ப்ரீஷியஸ் மெட்டலும் ப்ரீமியம் மெட்டல் ப்ரீஷியஸ் மெட்டலும் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தையும் இவங்க வந்து பையர் பிஹேவியரில் கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ட்ரை பண்ணுறாங்க, பட் எந்த அளவுக்கு இது வரைக்கும் அவங்களால சேஞ்ச் பண்ண முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டினாமினேஷன் ஆஃப் கோல்டு அண்ட் சில்வர்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் மினிமம் எவ்வளோ எவ்வளோ கிராம்லலாம் ஆர்டர் போடலாங்கிறதுக்கான ஒரு கேட்டகரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் வந்து கஸ்டமைஸ்டு இது கொடுக்குறாங்க. என்னன்னாக்கா இவங்களோட கம்பெனி லோகோ போட்டு கொடுக்குறதோ இல்லாட்டி கஸ்டமைஸ்டு டிசைன் நம்ம ஆஃபர் பண்ணோம்னா அதையும் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இவங்களுடைய நம்ம ஈவன் ஆன்லைன் ஸ்டோர்ஸும் மேனேஜ் பண்ணுறாங்க. நம்பிக்கையாக தங்கத்தை ஆன்லைனில் வாங்க முடியுது. அதுக்கான இவங்களுடைய பார்த்தோம்னா டெலிவரி பார்ட்னர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க சீக்வல், ப்ளூ டாட் டெலிவரி இதெல்லாம் வந்து இவங்களுடைய டெலிவரி பார்ட்னராக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேமெண்ட்டும் பார்த்தோம்னா online payment and UPI payment, card payment எல்லாத்துக்குமே ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. கேஷ் ஒன்லி ஆப்ஷன் கிடையாது, எல்லாமே எல்லா ஆப்ஷன்லையும் இவங்க ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸை நம்ம அனலைஸ் பண்ணுவோம். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அனலைஸ் பண்ணுறோம். இப்போ ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க அவை டர்ன் அரவுண்ட் கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ப்ரைஸ் சஜஷன்ஸும் கொடுக்கல. ஃபண்டமெண்டலாக low interest coverage ratio இருக்குது. அதனால சால்வன்சி பொசிஷன் கொஞ்சம் லோவாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் லோவாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பி அண்ட் பிஏ பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் 25 நெருக்கி வந்துட்டா. பிபி அப்படின்னு வரும்போது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. இப்போ இவன் கரெக்டாக வந்து 13.58ங்கிற லெவலில் ப்ரைஸ் லெவலில் ட்ரேட் கரண்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பிஇ 22 வந்துருச்சு. ஸோ இப்போ 25 வந்து வரும். அதோட நமக்கு கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இங்கே வந்து ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி லோவா இருக்கு, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. இப்போ இதுல வந்து 1ன்னு வச்சாங்கன்னா 0.4 இங்கே கழிச்சோம்னா 5.5, 5.6 அந்த ரேஞ்சுக்கு தான் நம்ம வந்து புக் வேல்யூ வச்சு கால்குலேட் பண்ணணும். அப்படி கால்குலேட் பண்ணோம்னா இப்போ இருக்கக்கூடிய ரேட்டு கொஞ்சம் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் வந்து க்ரோத் ஆஸ்பெக்ட்ல டேர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல நல்லா பூஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இவங்க மெட்டல் ஸ்டாக்கு அதனால வந்து 1.47 இருக்கு, ஹை வாலட்டாலிட்டி. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ நம்ம பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ வந்து net cash flow year on இயர்ல வரும்போது 300% கம்மியாயிருச்சு. அப்படின்னா எவ்வளோன்னா 18.5% நெட் கேஷ் இது வந்து 2024ல வச்சிருந்தாங்க பாசிட்டிவா. இது வந்து 37ன்னு போயிருச்சு. இது எங்க போயிருக்குன்னா கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து செலவாயிருக்கு. அப்ப கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல செலவாயிருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இது வந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்தோம்னா அதுவும் குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட 35% குறைஞ்சிருக்கு. இப்போ பேலன்ஸ் ஷீட்ல நம்ம பார்ப்போம். இவங்களுடைய டோட்டல் அசெட் வந்து 4.8% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டுமே வந்து 20.6% குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுடைய ஈக்விட்டி ஹோல்டர்ஸோடைய ஹோல்டே வந்து அவங்களுடைய அசட்டே வந்து குறையுது அப்படின்னு சொன்னோம்னாக்க இது கொஞ்சம் வந்து வாலட்டாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இன்வெஸ்டர்ஸ் அவ்வளோ ஈஸியாக இந்த மாதிரியான கம்பெனிஸை செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ்குள்ள நம்ம வந்து அந்த மாதிரியான ஒரு மயோபியா கான்செப்ட்ல போய் நம்ம விழுந்துடக்கூடாதுங்கிறது நம்முடைய பார்வை. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து 200% கம்மியாயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் வந்து 74% கம்மியாயிருக்கு. இப்போ இவங்களோட இதுக்குள்ள ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்ல அவங்களோட இது எல்லாமே கம்மியாக தான் இருக்கு. நம்ம ப்ராஃபிட்டபிலிட்டியும் கம்மியாக இருக்கு. இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க -1.1 அப்படிங்கிற லெவலில் இபிஎஸ்ஸுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால புக் வேல்யூக்கு ஏறுறது தான் மேட்டரை தவிர்த்து மற்றபடி வேற எதுவும் இதில் ஸ்பெஷலாக இல்லை. எல்லா இடத்துலையும் ரிஸ்கோட தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால இது கொஞ்சம் பாசிட்டிவாக டேர்ன் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். கரண்ட்டாக இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறான்னா இங்கே தான் பார்க்குறோம். இப்போ ஆனுவலைஸ்டாக வரும்போது நான் கொஞ்சம் நெகட்டிவ் டாமினன்ட் பண்ணிச்சு. இப்போ குவார்டர்லியாக வரும்போது நமக்கு டிசம்பர் குவார்டரோட ரிசல்ட் கொடுத்துருக்குறோம் 2024க்கு. அப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 2024 டிசம்பரையும் 2023 டிசம்பரையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 174% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 1471% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு இதுக்கும் 43 கோடி ரூபா 2023 டிசம்பர்ல இருந்தது, இன்னைக்கு 683 கோடி ரூபா அப்படின்னு வந்திருக்கு. அப்ப அங்க ஆனுவலைஸ்டா பேசிட்டு இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எல்லாமே இந்த வருஷம் இந்த குவார்டர்ல ஃபர்ஸ்ட் குவார்டர்ல இருந்து கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகுறதுல இருந்து பாசிட்டிவா டேர்ன் ஆகிட்டு இருக்கோ அப்படிங்கிற ஒரு ஃபீலும் இந்த இடத்துல இருந்து நமக்கு கிடைக்குது. ஆனா அட்லாஸ்ட் வந்து ஆனுவல் ரிசல்ட்ல வரும்போது இருக்கக்கூடிய ஈக்விட்டி அசெட் எல்லாம், ஈக்விட்டி ஹோல்டர்ஸோடைய அசெட் எல்லாமே பாசிட்டிவா டர்ன் ஆகணுங்கிறதுல நம்ம வந்து இருக்கணும். ஃபியூச்சர்ல டர்ன் பண்ணிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இவங்களுடைய நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இப்போ Q to Q compare பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஒரு 30 கோடி ரூபா குறைஞ்சு போச்சு. அது மாதிரி இபிஎஸ் உடைய லெவல் 30 பைசாங்கிற லெவல்ல 3 குவார்டரா அதே லெவல்லே மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு, ஸ்டாக்னேட் ஆயிட்டு இருக்கு. இது அடுத்த புஷுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ஆர்டருக்குள்ள போகும்போது அடுத்த புஷுக்குள்ள வரும். அது வந்து ஒரு சேஞ்சஸ் தேவைப்படுது. இல்லை இதே மாதிரி ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆட்டோமேட்டிக்காக வந்து இது வந்து கரெக்ஷனுக்கு வரும். சரி, இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னாக்க ஏன் இந்த 3 குவார்டரா 0.3 0.3ங்கிற லெவலில் ஸ்டாக்னேட் ஆனாலும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம்மும் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த இடத்துல எக்ஸிட் ஆனது பார்த்தோம்னா -0.3, அதனால +0.3 எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ஆர்டரை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த குவார்டர்ஸ்லயும் அதே மாதிரி தான் மைனஸ்ல இருந்து இப்போ பிளஸுக்கு டர்ன் ஆயிருக்கு. ஈவன் அடுத்த குவார்டரோடைய சேலஞ்சஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்த்தோம்னா -0.2 தான் எக்ஸிட் ஆக போகுது. அப்போ இவன் பாசிட்டிவ் 0.3 இதே மெயின்டைன் பண்ணா கூட சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இபிஎஸோட டிடிஎம் இருக்கும். அதுக்கப்புறம் மூணாவது குவார்டர், இந்த குவார்டர் வரக்கூடிய மார்ச் குவார்டர் முடிஞ்சு திருப்பி Q1 25-26ஓட Q1 வரும்போது எக்ஸிட் ஆக போகிறது 0.3. அப்போ அவன் அதுக்கு மேலே இபிஎஸ் எடுக்கும்போது மாத்திரம்தான் அவன் வந்து மேலே அது வந்து சஸ்டெயின் ஆகும். அப்பவும் வந்து கீழேயோ இல்லாட்டி 0.3யோ மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தான்னா கரெக்ஷன் கொஞ்சம் பெரிய லெவலில் விழுகுங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. வரக்கூடிய டிசம்பர் இது மார்ச் குவார்டர் வரைக்கும் மைனஸ் தான் எக்ஸிட் ஆக போகுது. ஆனால் சப்சிக்வெண்ட்டாக ஜூன் குவார்டரோடது Q1 25-26ஓட Q1 வரப்போகும்போது எக்ஸிட் ஆக போகிறது 0.3. அப்போ பாசிட்டிவாக இருக்குது. அப்போ 0.3க்கு மேலே அவன் எடுக்கணுங்கிறது பார்த்துக்கணும். இல்லை ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் வந்துடும். ஏன்னா அவ்வளோ வீக்னஸில் இப்போதைக்கு இருக்கு. இப்போ இவங்க வந்து எஃப்ஐஎஸ் அண்டு எஃப்ஐஎஸ் வந்து எம்எஃப் வந்து பெரிய சேஞ்சஸ் எதுவும் இல்லை. எஃப்ஐஎஸ் வந்து 2.24% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க முடியுது. இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது புக் வேல்யூ 6.1 எடுத்திருக்கிறோம். ஃபேர் ப்ரைஸ் 10 இருக்குது. 1.3 டைம்ஸ் வந்து இன்னைக்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதாவது கூட ஃபேர் ப்ரைஸுக்கு 1.3 டைம்ஸ் வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 1ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ்னு பார்த்தோம்னா 0.3. இபிஎஸோட டிடிஎம் 0.7 இருக்கு. ஸோ அப்போ அதோட ஆவரேஜ் நெக்ஸ்ட் குவார்டருக்கு கூட எஸ்டிமேஷன் 0.2ன்னு இருக்கு.
இப்போ இந்த எஸ்டிமேஷனை அவங்க மீட் பண்ணாலே போதும். இந்த எஸ்டிமேஷனை மீட் பண்ணாலே அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எக்ஸிட் ஆக போகிறது -0.2ங்கிறதுனால பாசிட்டிவாக இருக்கும். அதனால இவங்களோட இபிஎஸோட ட்ரெண்ட் வந்து, இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்ட் வந்து இன்னும் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கும். அதுலேயும் இதே எஸ்டிமேஷனை கரெக்டாக 0.2ஓ 0.3ஓ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ராக்ஷனில் இருக்கக்கூடிய ட்ரெண்ட் வந்து ஹோல் நம்பருக்கு கன்வெர்ட் ஆகுது, 1.2 அப்படிங்கிறது கன்வெர்ட் ஆகுது. இது சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம நோட் பண்ணோம். சப்சிக்வெண்ட்டாக அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஜூன் குவார்டர்ல இருந்து, ஜூன் குவார்டரோட ரிசல்ட்ல இருந்து நம்ம பார்க்கும்போது 0.3 வந்து மினிமம் வந்து இந்த 0.3 ஒட்டி எடுத்தே ஆகணுங்கிற இது வருது. இல்லைன்னா 0.3க்கு கீழே எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ஆர்டருக்குள்ள போகும், அப்புறம் திருப்பி கரெக்ஷனுக்கு வர ஆரம்பிச்சிருங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால நெக்ஸ்ட் குவார்டருக்கு இவன் பாசிட்டிவான ரிசல்ட் 0.2 இந்த எஸ்டிமேஷனை மீட் பண்ணாலே இது வந்து ஒரு சான்சஸ் வந்து கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்படியாக இருந்ததுன்னா ப்ரைஸ் வந்து என்னென்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். சார்ட்ல நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இவனுடைய லெவல் வந்து பார்த்தோம்னா ப்ரைஸோட லெவல் பார்த்துருவோம். எஸ்டிபினா ஸ்டார்ட் ப்ரைஸ் வந்து 13 ரூபா 50 பைசா. அதுக்கு கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க 6 ரூபாய் 7 ரூபாய்க்கு ஓடியாந்துரும். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 24 ரூபாலேருந்து 39 ரூபாங்கிறது பிரேக் பாயிண்டோட ஜோன். அதை உடச்சி இவன் போறான்னா R1 58, R2 116, R3 203. இப்போ R1க்கும் R2க்கும் நடுவில் இருக்கிறது மிட் பாயிண்ட் 87, R2க்கும் R3க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 159. இது எவ்வளோ வருஷம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இவன் வந்து R1 touch பண்ணியிருக்கிறான் 2018ல. 2018ல R1 touch பண்ணிட்டு கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் 6 வருஷமா கீழே படுத்து கிடந்திருக்கிறான். இப்பதான் ஸ்லோவா எந்திரிச்சு வரான். அப்ப 6 வருஷம்னா அட்லீஸ்ட் ஒரு 3 வருஷமாவது இதுக்கு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும், மேலே ஏறுறதுக்கு எடுத்துக்கும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2024ல இருந்தே எடுத்துக்குதுன்னு வச்சுக்கோமே. இதே மாதிரியே ஒரு வருஷமோ 2 வருஷத்துலயோ R1 touch பண்ணினா அப்படின்னு சொன்னானாக்க இவன் வந்து R1ங்கிற மாதிரியான ரெசிஸ்டன்ஸ் டயத்துலேயே தான் இவன் வந்து எடுத்துக்கிறான். அதனால R1 break பண்ணும்போது அதுக்கு அடுத்த சப்சிக்வெண்ட் இயர் வந்து R2க்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி இவனோட இபிஎஸ் வந்து கொஞ்சம் அதிரி புதிரியா ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க அது வந்து கொஞ்சம் சீக்கிரமா நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் நமக்கான ப்ரைஸோட லெவல்ஸ். ஆனால் லாங் டேர்ம், இப்போ இது ஒரு வருஷத்துலயோ 6 மாசத்துலயோ வரப்போறது இல்லை. இது வந்து கொஞ்சம் லாங் டேர்மாக தான் நம்ம வந்து பொறுமையா இருக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை.
இப்போ ப்ரைஸை ரீகால் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எஸ்டிபி 13.5, அது கீழே உடச்சு போனா, கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னா 6 ரூபா 7 ரூபா அந்த ரேஞ்சுக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ பிபி ஜோன்ங்கிறது 24லேருந்து 39. அப்போ இந்த வருஷத்துக்கு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க இந்த 24 ரூபால இருந்து 39 ரூபா இந்த ரேஞ்சுக்குள்ள தான் நம்ம இந்த வருஷம் 2025க்கு எதிர்பார்க்கலாம். ஒன்று பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா இந்த ரேஞ்சுக்குள்ள போகும். பெர்ஃபார்மன்சஸ் புவர் ஆச்சு அப்படின்னு சொன்னா 13.5க்கு கீழே இறங்கும் போது 5 6 அப்படிங்கிற லெவலுக்கு வரும். ஸோ இப்போ இந்த பிபி ரேஞ்சுக்கு இப்போ போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக இவன் நல்லா எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க R1 ரேஞ்சை டச் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதை உடச்சி இவன் போயிட்டான் அப்படின்னு சொன்னா அடுத்து R2 போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். R1ங்கிறது 58, R2 116, R3 203. R1 R2க்கான mid point 87, R2 R3க்கான mid point 159. எல்லாத்தையும் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.